தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்ற மகாகவியின் வைர வரிகளை நெஞ்சத்தில் ஏந்தி அதை செயல் வடிவமும் பெறச் செய்து இம்மேடையில் மட்டுமன்றி என் உல்லாசனத்தில் மட்டுமன்றி உலகத் தமிழர்கள் அனைவரின் நெஞ்சத்திலும் சிம்மாசனமிற்று வீற்றிருக்கும் வெற்றி தமிழர் பேரவையின் நிறுவனத் தலைவராகிய கவிப்பேரரசு பத்மபூஷன் வைரமுத்து என்னும் தமிழ் பேரரசு அவர்களே, புதிதாக வீட்டுக்கு வந்த இளம் மருமகளாகிய புது கவிதை எங்கே மாமியாராகிய மரபு கவிதையை விரட்டி விடுமோ என்று மரபு கவிஞர்கள் உள்ளத்தில் அச்சம் மூண்டிருந்த வேளையிலே மரபின் மைந்தனாகவும் அவரே சொன்னபடி கவிப்பேரரசின் சீடனாகவும் கவி சொத்தாகவும் கோவையிலிருந்து வந்து இம்மேடையில் உதித்திருக்கும் வெற்றி தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, சேலத்தின் குறிப்பிடத்தக்க வெற்றியாளர்களாக தங்கள் பணியிலே தங்களை முன்னிலைப்படுத்தியிருக்கும் ஐவர் இன்றைய மேடையில் வெற்றி தமிழர் விருது பெறப்போகின்றனர். சேலத்தின் பல குடும்பங்கள் செழிப்பாக ஜொலிப்பதற்கு அளப்பரிய பணியாற்றி வரும் கேஜேஎஸ் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் எனதருமை நண்பருமாகிய திரு கோபி நரசிம்மன் அவர்களே, விவசாய குடும்பத்திலிருந்து வந்து பொறியியல் கல்லூரியை சேலம் அருகே ஒரு கிராமத்தில் தொடங்கி உலகம் முழுதும் அறிவை பரப்பிக் கொண்டிருக்கும் தன்னை பெற்ற தாயின் கண்களையே அறுவை சிகிச்சைக்காக என் வசம் ஒப்படைத்த நாலேஜ் பொறியியல் கல்லூரியின் நிறுவனரும் செயல் தலைவருமாகிய என் உயிர் நண்பர் முனைவர் பி எஸ் எஸ் சீனிவாசன் அவர்களே, சேலத்தில் சமீப காலத்தில் ஒரு மருத்துவமனை தொடங்கி என்சான் உடம்புக்கு எலும்பே பிரதானம் என்று எலும்பு மூட்டு நோய்களுக்கு சிறந்த சிகிச்சை தருபவரும் விளையாட்டிலோ விபத்திலோ அடிபட்டால் அவர்களை மீண்டும் நலவாழ்விற்கு மீட்டுத் தருவருமாகிய என் இனிய நண்பர் வள்ளி ஆர்த்தோ மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் டி நடன சபாபதி அவர்களே, பட்டய கணக்காளராக பட்டையை கிளப்பிக் கொண்டிருப்பவரும் சிறு கிராமத்திலிருந்து நகரம் வந்து கல்வி தந்தையாக வாழ்ந்து கொண்டிருப்பவரும் சேலம் கொங்குநாடு கல்வி குழுமத்தின் தலைவரும் உடுக்கை இழக்கும் முன்னரே இடுக்கண் களைய ஓடோடி வரும் என் கழுதகை நண்பர் சி ஏ எஸ் நடராஜன் அவர்களின் வலது கையாக செயல்பட்டு வரும் புகழ்பெற்ற வணிகரும் எழுபது வயது எழுபது வயது இளைஞரும் சேலம் கொங்குநாடு கல்வி குழுமத்தின் செயலாளருமாகிய திரு ஆர் தங்கவேல் அவர்களே, பெண்டாட்டி பெயர் சரசு என்பதை மறந்த கணவன்மார்களும் காஃபின்னா நரசுஸ் காஃபி தான் என்று பெண்டாட்டி தரும் காஃபியின் பெயரை நினைவில் கொள்ள வைத்தவரும் பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்கு என்று பாராட்ட வைத்த நரசுஸ் காபி குழுமத்தின் தலைவரும் ரோட்டரியில் என்னுடன் இணைந்து பல பல சமுதாய சேவைகள் செய்து வருவருமாகிய ஆருயிர் நண்பர் திரு பி சிவானந்தம் அவர்களின் சார்பாக இங்கு வருகை புரிந்திருக்கும் அந்நிறுவனத்தின் பொது தொடர்பு மற்றும் சட்டத்துறை மேலாளராகவும் பணியாற்றும் திரு ஏ சகாயராஜ் அவர்களே, என் முதன்மை பணி கண் மருத்துவர் என்ற போதும் கண்ணாக நான் போற்றும் தமிழுக்கும் சமூகத்திற்கும் தொண்டாற்றிக் கொண்டிருக்கும் வேளையிலே என் மனையையும் மருத்துவமனையும் தம் கண்களாக கருதி இல்லறத்தில் நல்லறச் சுருதி ஊட்டிக் கொண்டிருக்கும் என் விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவாகிய என் மனைவியும் ரிஷிநேத்ராலயா குழுமங்களின் தலைவராகிய என் தலைவியுமாகிய காதுமூக்கு தொண்டை மருத்துவர் சாந்தி செல்வரங்கம் அவர்களே, கர்ம வீரர் என்ற பெயர் காமராஜருக்கு உண்டு. காமராஜ் என்னும் பெயர் வைத்தாலே அவர் கர்ம வீரர் ஆவதும் உண்டு. அப்படிப்பட்ட இன்னொரு கர்ம வீரரும் நில வணிகத்தை நிலா வணிகம் போல் ஒளியுடன் செய்து வருபவரும் சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையின் செயலாளரும் என் தோளோடு தோள் நின்று பணியாற்றுவருமாகிய அருமை தோழர் எம் காவராஜ் அவர்களே, இவ்வாண்டு கவிப்பேரரசு கையால் சிறந்த கவிஞர் விருது பெற்றவரும் கவிப்பேரரசு அவர்கள் தலைமையில் கவியரங்கத்தில் பங்கு பெற்றவரும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்ட கரும் பலகையில் எழுதாதவை என்னும் கவிதை நூல் உள்ளிட்ட பல்வேறு மாறுபட்ட கோணங்களில் கவிதை நூல்களை எழுதி வருபவரும் படம் பார்த்து கவிதைகள் எழுதப்பட்டு இன்று கவிப்பேரரசு கையால் வெளியிடப்பட இருக்கும் என் கவிதை நூலாகிய கவிச்சித்திரம் என்னும் நூலின் தூண்டுகோலாகிய ஒளி பெயர்ப்பு என்னும் நூலை எழுதிய கவிஞரும் சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையின் ஆலோசகரும் என் அறிவு தோழருமாகிய பழ புகழேந்தி அவர்களே, இன்று பிறக்கும் குழந்தை என் குழந்தை உள்ளிட்ட என் பெரும்பாலான நூல்களை அச்சிட்டவரும் தனக்கு என்னை சீடன் என்று சொல்லிக்கொண்டு இன்று எனக்கும் குருவாக சிறந்த பயிற்சியாளராக மிளரும் சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவையின் பொருளாளரும் என் அன்பு தோழருமாகிய சரவணகுமார் ஒரு அவசர வேலை காரணமாக நாமக்கல் சென்று விட்டார். அவர் இன்று இங்கே வருகை தர இயலவில்லை. இருந்தபோதிலும் அவருக்கும் என்னுடைய வணக்கம். என் சக உதிர வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்களே, குடும்பத்தாரே, நட்புகளே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொன்மாலை வணக்கம். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சேலம் மாவட்டத்தில் வெற்றி தமிழர் பேரவையை தொடங்க சில நேர்காணல்கள் வைத்து அதன்பின் மனமுவந்து ஒப்புதல் தந்து அதற்கு என்னை தலைவராகவும் பணியாற்ற பணித்தமைக்கு கவிப்பேரரசு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலருவது காதல் நோய். திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் நோயின்னு. அது சாந்தி மேல் எனக்கு ஏற்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மேல் எனக்கு தோன்றியது அதற்கு வெகு நாட்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில். இது ஒரு பொன்மாலை பொழுது. வெளியாக முன்பாகவே எனக்கு கிடைத்த பொன்மாலை பொழுது பெரியார் மாவட்ட துவக்க விழா. கவிதை உலக சக்கரவர்த்தியாக அன்று நான் கண்ட கவிஞர் ஒரு நாள் உலா வருவார் என்று பத்தாம் வகுப்பு பயின்ற பாலகனாகிய என் மனதில் தோன்றிய பொழுது இனிய பொழுது அது. பின்னர் கல்லூரி காலகட்டத்தில் அவரின் ட்ரஸ்புரம் இல்லத்தில் சந்திக்க வாய்ப்பு கிட்டியது. மனத்தால் இடைவெளி அற்றபோதும் தொடர்பால் ஏற்பட்ட இடைவெளியை நீக்கியவர் புதுச்சேரி வெற்றி தமிழர் பேரவை நிர்வாகி வழக்கறிஞர் தி கோவிந்தராஜ் அவர்கள். அவரை எனக்கு அறிமுகம் செய்தவர் ஞாயிறு போற்றுதும் தமிழால் இணைவோம் என்ற புலனத்தில் இன்று இருநூத்தி பதினைந்தாவது வாரமாக தொடர்ந்து ஒரு வாரம் கூட இடைவெளியின்றி என்னுடன் இடை இணைந்து நடத்தி வரும் உடன்பிறவா தம்பி சிங்கப்பூர் கவிஞர் இறைமதியழகன் அவர்கள். இங்கு இடம்பெற்றுள்ள கவிப்பேரரசு அவர்களின் புகைப்படத்தை வழங்கியவரும் அவரே. கவிப்பேரரசு அவர்களை மூன்று ஆண்டுகளுக்கு முன் அவர் இல்லத்தில் சந்தித்தேன் என் மனைவியுடன். ஈர்ப்பு மண்டலத்தின் நாயகன் சூரியன் போல் அவர் இருந்தார். கோள்கள் போல் நாங்கள் அவரால் ஈர்க்கப்பட்டு நின்றோம். சேலத்தில் நீங்கள் செல்வாக்கு மிக்க மருத்துவராமே என்பதுதான் அவர் அன்று கேட்ட முதல் சொற்கள், என் செவியில் விழுந்த முதல் சொற்கள். ஐயா, செல்வாக்கு மிக்க மருத்துவரா என்பது எனக்கு தெரியவில்லை, ஆனால் சொல் வாக்கு மிக்கவன் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள் என்று அடக்கத்துடன் வந்தது என்னுடைய மறுமொழி. சற்றொப்ப ஓராண்டுக்கு முன் நண்பர் செந்தமிழ் தேனி அவர்கள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு சேலம் வந்திருந்த போதுதான் சேலம் வெற்றி தமிழர் பேரவையின் தலைவராக அடியேனையும் செயலாளராக நண்பர் காமராஜ் அவர்களையும் சொல் ஆணையால் நியமித்தார். சொற்கள் எழுத்து வடிவம் பெற எங்கள் இணைப்பு பாலம் ஐயாவின் நேர்முக உதவியாளர் திரு பாஸ்கர் வாயிலாக வேண்டுகோள் வைத்தபோது இதுவரை யாரும் இப்படி கேட்டதில்லையே என்று ஆச்சரியத்துடனேயே நியமன உரையை வழங்கினார். அன்று தொடங்கி இன்று வரை சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவை கூட்டங்கள் இரு மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டு அதில் அறிவு பரிமாற்றம் நிகழ்கிறது. ஓராண்டுக்கு முன் கவிப்பேரரசு நிகழ்வுக்கு வருவதாக உறுதியளித்தார். அதன்படி இன்று வந்துள்ளார். அதற்கு பேரவையின் சார்பாகவும் இப்பெரு அவையின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். கலைஞருக்கு பேராசிரியர் போல் கலைஞருக்கு பேராசிரியர் போல் தலைவருக்கு ஏற்ற துணை பேரவையின் பொதுச் செயலாளர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள். தொடக்க விழாவில் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று தம்பி சிங்கப்பூர் இறைமதி வாயிலாக கேட்டபோது உடனே ஒப்புக்கொண்டார். நம்பிக்கை என்ற சொல்லின் கவி வடிவமாகவும் செயல் வடிவமாகவும் விளங்கும் ஐயாவிற்கு மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கு நெஞ்சு நிறை நன்றிகள்.
தமிழர்கள் அறிவு சொத்து மிக்கவர்கள். அச்சொத்தின் மதிப்பு கூட்டும் முகமாகத்தான் பேரவையின் செயல்பாடுகள் இருக்கிறது. இரு மாதம் ஒரு முறை கூட்டங்கள் நடத்துவது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி திங்களில் ஆண்டு விழா நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு நிறுவன தலைவர் மற்றும் பொதுச் செயலாளரின் தேதியை ஓராண்டுக்கு முன்பாகவே இங்கே கூடியுள்ள பெரும் திரளான மக்களின் சார்பாக உங்களிடம் கோருகிறேன். அதில் இங்கு செயலோடுமாக காட்டப்பட்ட நிக இருக்கும் நிகழ்வுகள் உட்பட பலவும் நடத்தி காட்டவும் இருக்கிறோம். தலைமை உரை நிறைவாக கவிப்பேரரசு அவர்களுக்கு ஒரு கவிதை. சூரியனுக்கு மெழுகுவர்த்தி ஒளி காட்டும் ஒரு சிறிய முயற்சி. படிப்பறிவு இல்லாத தாய்க்கு மட்டுமன்றி தமிழ் தாய்க்கும் பாட்டெழுதி வைத்தவரே. கருப்பு பிண்டம் கத்தி எடுப்பானோ என்று அண்ணன் நினைத்தாலோ, கத்தி எடுக்காமல் தமிழ்வாழ் புத்தி எடுத்தவரே. களவாடப் பிறந்தவனோ என்றவள் சிந்தனையோ, தமிழர் உள்ளங்களை களவாடி நிறைத்தவரே. தரணியாள வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ என்றாலோ, தமிழ் பெருவட்டம் ஆளும் நீடித்த ஆட்சியாளரே. கருவாச்சி களிகிண்டி கருவாச்சி களிகிண்டி அதுக்குள்ள குழிவெட்டி மகா கவிதையும் தமிழாற்றுப்பதையும் பிசைஞ்சு தந்தாயே. கருவாச்சி கடிகிண்டி அதுக்குள்ள குழிவெட்டி மகா கவிதையும் தமிழாற்றுப்படையும் பிசைஞ்சு தந்தாயே. இரு புலன்கள் என் கண் காது, இரு புலன்களும் அது உண்டு ஐம்புலனும் மயங்குதையா. இரு புலன்கள் அது உண்டு ஐம்புலனும் மயங்குதையா. நீர் தித்திக்க கொடுத்தாலும் திட்டிக்கிட்டே கொடுத்தாலும் யாம் பருகும் தமிழ் உயிர் மணக்கும், பகைவனுக்கும் மனம் குளிரும், பகைவனுக்கும் அது மனம் குளிரும். பிற மொழியில் ஊர் முழுக, பிற மொழியில் ஊர் முழுக வல்லூரும் கொக்கரிக்க கைப்பிடியாய் கூட்டி வந்து எம்மை தமிழ்கரை சேர்த்தவரே. பெத்த உங்கள் மனம் பித்தில்லை, பிள்ளை எம் மனமும் கல்லில்லை, அதிகம் எனக்கு ஆசையில்லை. ஆண்டுக்கொரு முறை நாம் இங்கு சந்திக்கோணும். ஆயிரம் கால் பயிராக சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவை வளரோணும். நன்றி, வணக்கம்.